நம்பாதீங்க ஒரு ஒரு நிமிஷம் வந்திருக்கோம் வந்திருக்கோம் நாங்கள் நமது விவசாய இப்போ நீங்கள் மூணு நாள் வந்து அந்த பகுதியினுடைய நீங்கள் நிறுத்தி வச்சுருந்துருக்கீங்க இல்லை வந்து வந்து நடந்துக்கிட்டு தான் யாரோ தவறான தகவல் சார் நாங்கள் ஒரு நாலு நாளைக்கு மூலம் கேட்குறோம் நான் சொல்லியிருக்க மாட்டேன்

என்ன சொல்லிர்கேனோ கொஞ்சம் குண்டி நீ தள்ளி நிக்க நீங்க நடுவுல நிக்கறத பார்த்தா ஏதோ நான் அவர அடிச்சு போற மாதிரி நீங்க செல்வ பாலமுருகன் என்ன बोलறீங்க தெரிஞ்சுங்க நீங்க இந்திய அரசு சட்டப்படி அரசு பணியாளராக நியமிக்கப்பட்ட ஒரு அரசு பணியாள் உங்களுக்கான ஊதியத்தை அரசு எங்களுடைய வரிப்பணத்திலிருந்து வழங்கின்றது சட்டப்படியான ஆட்சி நடக்குது உங்களுடைய வேலை ஒவ்வொன்றும் சட்டப்படியா இருக்கும் உங்க வேலை மட்டும் இல்ல இவங்க வேலை உட்பட சட்டப்படி பண்ணலன்னா என்ன ஆகும்ங்கிறது இவங்களுக்கு தெரியும் இப்பதான் உங்க நாங்க பயிற்சி கொடுத்துருக்கோம் புரியுதா நீங்களும் அதை ஞாபகம் வச்சுக்கல நீங்க வந்து கடவுள் அல்ல அல்லது நீங்க வந்து அரசர் அல்ல நான் வந்து உங்ககிட்ட பிச்சை கேட்டு வந்த ஆளுங்க இல்ல புரியுதா நீங்க இந்த டாக்குமெண்ட் ரைட் கிட்ட பேசுற மாதிரி எல்லாம் பேசுறீங்கன்னா வேற விதமா இருக்கு அதை நீங்க ஞாபகம் வச்சுக்கல இப்போ போலீஸ் இருந்து வந்து மாவட்ட நிர்வாகத்துக்காக இன்னும் இவங்க கிட்ட கேள்வி கேட்டா இவங்க பதில் சொல்ல வேண்டியிருக்குது நான் பரவாயில்ல விட்டு வச்சிருக்கேன் புரியுதா நீங்க இன்னும் இப்படி ஆட்டிட்டு உள்ள போய் உட்காந்துட்டு நீங்க மாமூல் வாழ்க்கையை தொடர்ந்துக்கலாம் நினைக்க வேண்டாம் எல்லாம் வச்சிருக்கோம் உங்களை டிராப் பண்றதுக்கு என்கிட்ட பத்து வழி இருக்கிறத ஞாபகம் வச்சுக்கங்க நாங்க தான் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் பரவாயில்ல உங்களை டிராப் பண்றதுக்கு இந்த வார்த்தை பண்ணி போடுறேன் வேற விவகாரத்துல அது எங்களுக்கு தேவையில்லை ஒழுக்கமா அதுக்கு பதில் சொல்லி சரியா பண்ணிட்டு போனீங்கன்னா பிரச்சனை முடியும் அதை ஞாபகம் வச்சுக்கோங்க எதுக்காக நீங்க வந்து ரெஜிஸ்டர் பண்ண மாட்டேன்னு சொன்னீங்க

இவர் மூணு நாள் பத்திரப்பதிவு நிறுத்தி வச்சது மட்டும் இல்லை அதை பூரா இந்த மூணு மாவட்டத்துக்கு நடத்தி விட்டார் ஈரோடு திருப்பூர் கோயம்புத்தூர் என்னன்னா இப்ப கிரைய அந்த மூணு நாள் நின்னது மட்டும் இல்ல பணம் கொடுத்து டோக்கன் இருந்தவங்க கிரைய மனால் திருப்பி போயிட்டாங்க இப்ப என்ன சொல்றாங்கன்னா அதுல பிரச்சனை இருக்குது நாங்க ரெண்டு வருஷம் போராட்டம் நடத்தி அதெல்லாம் சொல்ல வேண்டாம் அது இங்க லோக்கல் இருந்த பிரகாஷ் தெரியும் என்ன பிரகாஷ் எப்படி போராட்டம் யார் யாராவது வந்து அதை நடத்தி நிலம் எடுக்கிறது இல்லைன்னு சொல்லி போட்டு பாராளுமன்ற உறுப்பினர் வந்து ஆஜீபம் வந்து மக்கள் மத்தியில குடியிருப்பு நாங்கள் எடுக்க மாட்டோம் நிலத்தை எடுக்க மாட்டோம் நாங்கள் உறுதி நிலத்துக்கு அந்த தொள்ளாயிரம் ஏக்கருக்கு பேசிக்கலாம் கிட்கோ சொல்லி பேசிக்கலாம் நாங்கள் அதெல்லாம் ஒரு முடிவு பண்ணி பண்ணியாச்சு இயல்பு வாழ்க்கை திரும்பி இந்த பிரச்சனைக்கு அப்புறம் அப்பத்தான் ஒவ்வொரு ஒவ்வொன்றா வராங்க நீங்க அன்னூர்ல இருந்து கோயம்புத்தூர் போற வழியில அரை கிலோமீட்டர் சாங்க ஏக்கரா ஒரு கோடி ரூபாய் மெயின் ரோட்ல வந்தா மூணு கோடி ரூபாய் நாலு கோடி ரூபாய் போகுது அங்க நாற்பது லட்சம் கூட போறதில்ல என்ன காரணம் இந்த இளவெல்லாம் தான் காரணம் இதுல இருந்து மீண்டு இப்பதான் ஓரளவுக்கு வந்துட்டு இருந்தோம் இவர் வந்து மூணு நாள் பண்ண வேலை இப்ப மொத்தமா வியாபாரம் எடுத்து போச்சு இது இனி இது வந்து மீண்டு எந்த எந்திரிச்சு இனி ஒருத்த வந்து பூமி வாங்க வருவானா இல்லையான்னு தெரியாது சும்மா அப்படி சொல்லிட்டு நான் பண்ணல பண்ணிட்டு அப்படி அப்படி போறதுக்கு வந்து நாங்க எல்லாம் உங்களுக்கு காதல பூ வச்சுட்டு இருக்கல கட்டு பூ இருக்கிறோம் இதனுடைய விளைவு இந்த மக்களுடைய பொருளாதாரம் மண்டையடி ஆயிப்போச்சு இதனுடைய பின் விளைவு என்னன்னா வெறும் பொருளாதாரம் மட்டும் இல்ல இவங்க வாழ்விலேயே பாதிக்கக்கூடிய அளவுக்கு ஆயிப்போச்சு ஒரு பொண்ணு கொடுக்கற இடத்துல கட்ட இடத்துல வந்து இவங்கெல்லாம் ஷிப்கார்ட்ல போக மா இந்த பூமியை நம்பி போய் என்ன பண்றது என்ன பண்றது இங்க பொண்ணு கட்டி என்ன அளவுக்கு விட வாழ்க்கை பாதிக்கப்பட்டு பாதிக்கப்பட்டிருக்கு இவ்வளவு பெரிய ஒரு அயோக்கியத்தனத்தை பண்ணி போட்டு ஒண்ணுமே வந்தோடனே இப்படி காட்டில நாங்க சாதாரணம் எடுத்துட்டு போக முடியுமா முன்னூத்தி இருபத்தி நாலு பிஎன்எஸ் முன்னூத்தி இருபத்தி நாலு பழைய ஐபிசி நானூத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு நானூத்தி நாற்பது இந்த செக்ஷன்ல அவர் மேலே நாங்கள் இப்போ கம்ப்ளைண்ட் கொடுப்போம் நீங்கள் எஃப்ஐஆர் போட்டோம் இந்த போட்டு அப்படியே அங்கே ஸ்டேஷனுக்கு வரும் அவர் போட்டோம் நான் என்ன சொல்கிறேன் எதுக்கு பேசுறதுக்கு உட்குன்னு சொல்றேன் இதெல்லாம் பண்ணுறதுக்கு வந்து இதெல்லாம் தேவையில்லை நாங்கள்லாம் அங்கே வந்து உட்காந்து பண்ணிடலாம் நீங்கள் பண்ணலன்னு சொன்னால் ஆன்லைனில் ரெஜிஸ்டர் பண்ணி போட்டு ஹைகோர்ட்டில் ஒரு டேக்ஷன் ரொம்ப நேரம் ஆகாது எங்கிட்ட எவிடன்ஸ் இருக்குது அவரெல்லாம் நான் சொல்லலை அப்படின்னு சொல்கிறது தான் ஆகாது ஒரு வாய்ப்பு செஞ்ச தப்பை திருத்திக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு பாதிக்கப்பட்ட மக்கள் இருக்காங்க அதுக்காகத்தான் பாரமுருகிறது பாலமுருகனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்குறான் இந்த பஜனை எல்லாம் பாடிட்டு இருந்தா அது மத்தவங்கிட்ட நடக்குது எங்ககிட்ட அதெல்லாம் நடக்கிற இவங்கள அமைதிப்படுத்துற மாதிரி ஒரு தான் அதான் நீங்க பேசுகிறோம் அவனால செய்யிங்க ரொம்ப வருந்துட மீண்டும் வருதுறேன் எந்த பஜனை கொண்டு வந்தாங்க சரியா இருந்தால் கண்டிப்பா பாதிச்சுருக்காங்க வேற யாரு ஏது எங்களுக்கு தெரியாது கொடுத்த தகவல் கொடுத்தவரை ஒரு டாக்டர் கிடையாது கொடுத்தவரை ஒரு டாக்டர் கிடையாது இவருக்கு ஒரு வாரம் இல்லை எல்லா தகவல் கொடுத்து பேப்பரில் போட்டு பெருசாகிட்டாங்க உங்கள் மன உலகத்துலையும் எங்கள் மன உலகத்துலையும் எல்லாருடைய மன உலத்துலேயும் விட்டு போயிட்டாங்க இது வந்து அதிகாரபூர்வமாக எதுவுமே கிடையாது ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பட்டா தான் பட்டா மாற்றா அது மாதிரி எந்த மேலே கடையை போட்டு நோட்டீஸும் எதுவுமே ஒட்டிடம் அப்படி சொல்லுவோம்ல அவராக வந்தார் ஏதாவது அறிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்கிற மாதிரி கொடுக்காங்க அவங்களுக்கு இந்த இந்த பதிவுத்துறைக்கும் சம்பந்தம் கிடையாது தவறான செய்தி அனைத்துமே தவறான செய்தி அப்புறம் அவரா சுமோட்டாவா பத்திரிக்கிறா நான் எங்கிட்ட வந்து கேட்கணும் நிருபர் நெருபர் வந்து எவ்வளோ தூரத்துக்கு வந்து நீங்களே வந்து தவறதில்லையே சொல்லிவிட்டேன் அவரு அவர் என்ன நினைச்சாரோ அது சுகத்துறமா ஒரு நாளைக்கு தரையினா அடுத்த நாள் மகிழ்ச்சிக்காரு அப்புறம் என்னன்னு தெரியல நாளைக்கு என்ன சொல்ல போறாரு உங்களை எல்லாம் சேர்ந்து எல்லாத்தையும் என்ன சொல்ல போறாரு தெரியல அது அவங்களுடைய சுதந்திரம் அதுலாம் தவறான ஆள் தவறான செய்தி கொடுத்து எல்லாருடைய பரவுளச்சிலே கொண்டு வந்தாங்க அதிகமா பாதிக்கப்பட்டது. பட்டதல்ல நீங்களும் தான் எல்லாரும் தவறான அவரான நீ பேப்பர் போடுவீங்க நான் அந்த நான் தவறான செய்தி தவறான ஆளுகள் கொடுத்ததுனால அந்த மாதிரி உள்ளது இங்க எந்த பதிவு தடையும் கிடையாது வேற எந்த உள்நோக்கமும் கிடையாது இங்க எனக்கு இந்த ஊரோ எந்த ஊர் எங்களுக்கு முகமே தெரியாது உங்க நீங்க எல்லாருமே நான் உங்களுக்கு வெறுப்பான ஆள் கிடையாது விருப்பமான ஆளு கிடையாது என்னுடைய வேலையை மட்டும் செய்யறதுக்கு மாதிரி வேற ஒண்ணும் உங்களுக்கும் எனக்கும் கால்புர்த்தி எதுவுமே கிடையாது உங்க கூட நான் பார்த்ததுல உங்களையெல்லாம் மறுபடியும் ஒரு தவறான தகவல் பர பரவி எனக்கும் அது இடை ஏற்படுத்திருக்கு மக்களுக்கும் பெரிய தொண்டர் ஏற்படுத்திருக்கு அந்த மாதிரி ஒரு செய்தியே கிடையாது அப்படி ஒரு வெளியிடவும் இல்லை

இடைப்பட்ட அளவுல கூட்டிட்டு வராங்க எனக்கு இந்த பத்திரம் பறிஞ்சு கொடுக்கணும் உடனே நான் சரியா தான் பஞ்சு கொடுத்துட்டு போறேன் நீங்க போய் அங்க போய் இங்க போய் அவன் கோபத்துக்கு அவன் பிரியமா இருப்பாங்க பிடிக்காத அதனால